Oh my God!
Oh my, oh, oh.
வணக்கம். கர்நாடகா மாநிலத்தில் நம்ம எம்ஜிஆர் ரசிகர்களுக்காக ஆஹ், இதயக்கனி என்ற படத்தை வந்து நம்ம நண்பர் திரு செந்தில் அவர்கள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாரு. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகணும். ஏன்னாக்கா
இவர்தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire. Name is M G Red.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம் எங்கேயோ பார்த்த.
வந்துருவோம் சார். ஏன்னா இது வந்து பொக்கிஷமான படம். இது எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் மறைந்தாலும் எங்களை விட்டு, ஆனா எங்க உள்ளத்துல இன்னும் நினைச்சுன்னு இருக்கிறாரு.
அன்புக்கு நான் அடிமை.
இதயக்கனி, இதயக்கனி படம் பார்க்கணும்னா இப்ப கூட சின்ன பசங்க கூட வந்துடுறாங்க. எல்லாம் இப்போ யாரும் இல்லை, எம்ஜிஆர் தான் மெயின். ஆனா எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு வந்தா ஒரு உணர்ச்சி, ஒரு புத்து உணர்ச்சி வருது. உண்மையே சொல்றேன், ஒரு புத்து உணர்ச்சி. வயசானவங்களிருந்து வயசு பெரியவங்களிருந்து அவரு.
டாக்டர் எம்ஜிஆருக்கு, டாக்டர் எம்ஜிஆருக்கு.
நீங்க ஏய்! ஏய்!
அப்புறம் எப்படி எந்த காட்சி ரொம்ப ரசிப்பீங்க இந்த படத்துல?
ஐயோ, அந்த முதல் அந்த படத்துல அந்த பாட்டுல வராரு பாரு.
ஃபர்ஸ்ட் பாட்டு பாத்தியா?
அட, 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 அட.
ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து பாத்தியா? அது
சூப்பர்.
அவரு அப்புறம் ஸ்டீல் பாடி கழட்டி காட்டுவாரு. அந்த ஸ்டீல் வச்சிருக்கணும் மேடம்.
அப்படியா?
தலைவர்.
அவர் சொல்லும் போது உங்க பாடியே சீலா மாறா.
ஒரு ஒரு காட்சி அற்புதம், ஒரு ஒரு காட்சி அற்புதம். கண்ணு சிமிட்டாத பார்க்க வேண்டிய படம்னா அது இதே கனி தான்.
நான் அவருக்கு எதுவுமே சொல்ல முடியாது.
கண்ணு கண்ணு சிமிட்டாத பார்க்க வேண்டிய கடனா இப்ப படம்னா அது இதே கனி தான்.
இதே கணி இதே கணி தானே?
உண்மையிலே சொல்ல, நல்ல படம், அருமையான படம், ஒரு புத்த உணர்ச்சி தர படம்.
இல்ல, நீங்க முதல்ல சொன்னது நல்லதா போச்சு. யாருன்னா கண்ணு சிமிட்டி பாப்பாங்க, இப்ப நீங்க சொல்லவே கொஞ்சம் உஷாராயிடுவாங்க.
இல்ல கண்ணு சிமிட்ட மாட்டாங்க, கண்ணு விட்டு பார்த்துனே இருக்கணும் ஸ்கிரீன்ல. தலைவர் எப்போ வராரு.